Hi friends, welcome to VLP tips. நம்ம VLP tips சேனலில் சுலபமான முறையில் மாடித்தோட்டம் அமைத்தல், மாடித்தோட்டத்திற்கு தேவையான தரமான உரங்களை தயாரிப்பது எப்படி, அது மட்டும் இல்லைங்க குறைந்த செலவில் இயற்கை உரங்கள் தயாரிப்பது எப்படி போன்ற வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாங்களா? நம்ம மாடித்தோட்டத்தில் ஈஸியாக பீக்கங்காய் எப்படி வளர்க்கலாங்கிறதான் பார்க்க போகிறோங்க. இது ஒரு கொடி வகையை சார்ந்ததுங்க. இந்த பீக்கங்காய் கொடி மாடி தோட்டத்தில் ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் நாம் பயிரிடலாங்க. பீக்கங்காய் கொடியை எப்படி உங்கள் மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கணுங்கிறத வளர்ப்பு முதல் அறுவடை வரை 5 டிப்ஸாக தரேங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் இந்த பீக்கங்காய் கொடியை வளர்க்கணுங்க. டிப் நம்பர் 1 என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, தரமான விதையை தேர்ந்தெடுத்தல். பீக்கங்காய் விதைங்க, இதை நாங்கள் நர்சரியிலேருந்து வாங்கினோங்க. இல்லை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் விதை விற்கிற கடையில் வாங்கிக்கலாங்க. பேக்கெட் 10 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். டிப் நம்பர் 2ங்க, பீக்கங்காய் செடிக்கு தேவையான மண் கலவை என்னென்னு பார்த்துடலாங்களா? தோட்ட மண் 2 பங்குங்க, மணல் 1 பங்கு, கோகோபிட் 1 பங்கு, மண்புழு உரம் 1 பங்கு, காய்கறி கழிவு 1 பங்கு. இது கூடவே நம்ம தொழு உரம் சேர்த்துவோங்க. எனக்கு இங்கே தொழு உரம் கிடைக்காதனால ஆட்டு உரத்தை நல்லா காய வச்சு பொடிச்சு இதோடு சேர்த்திருக்கேங்க. அது 1 பங்கு. விதை நடுவதற்கு முன்னாடியே விதை நேர்த்தி பண்ணுங்க. அது எப்படி பண்ணணுங்கிற வீடியோ பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 3, பீக்கங்காய்க்கு தேவையான உயிர் உரங்கள் என்னென்னு பார்த்துடலாங்களா? அசோஸ்பைலம், பாஸ்போபாக்டீரியா, சூடோபோடமஸ், ட்ரைகோவெர்டியம் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் வச்சுருங்க. இது கூடவே வேப்பம் புண்ணாக்கும் சேர்த்து வச்சுருங்க. இந்த மாதிரி மண் கலவை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விதைச்சிருங்க. இதில் நம்ம கொடுக்க வேண்டிய எல்லா சத்துக்களும் நம்ம கொடுத்துட்டோங்க.
நார்மலாக நம்ம க்ரோ பேக்கில் தான் வைப்போம். ஃபார் அ டிஃப்ரெண்ட் இப்போ க்ரோ பேக்குக்கு பதிலாக நான் ட்ரே வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பீக்கங்காய் செடி வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய செடிங்க. புடலங்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்துடும். ஆனால் இது கொஞ்சம் லேட்டானாலும் 6 மாதத்துக்கு நம்மளுக்கு காய் கொடுத்துட்டே இருக்கக்கூடிய கொடி வகையை சார்ந்ததுங்க. Next tip number 4. நார்மலாக இந்த பீக்கங்காய் செடியில் என்னென்ன பூச்சி தாக்குதல் இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அஸ்வினி பூச்சி தாக்குதல் இருக்கும். அதே போல் மாவு பூச்சி தொந்தரவு கண்டிப்பாக இருக்குங்க. இது ரெண்டுலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றலாம் செடியன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 லிட்டர் தண்ணியில் 2 ml வேப்ப எண்ணெய் கலந்து நீங்கள் வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. 2 இலை விட்டதுலேருந்தே நீங்கள் ஸ்ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி வேப்ப புண்ணாக்கு கொடுத்துருக்கோம், இருந்தாலும் இதுதான் நம்ம சேஃப்டி மெஷர் எடுக்கிறது. இப்படி நம்ம சேஃப்டி மெஷர் எடுத்தாலும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மாவு பூச்சி தொந்தரவோ அல்லது அஸ்வினி பூச்சி தொந்தரவோ ஏற்பட்டால் நம்ம என்ன பண்ணணும்னா அக்னி கரைசல் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். அக்னி கரைசல் எப்படி செய்யணுங்கிற வீடியோவை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. அதாவது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மூணையும் நல்லா அரைச்சி சாறு எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் இந்த பூச்சி மேலே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்க. வாரம் ஒரு தடவை இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம இந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். Tip number 5. Next நம்ம செடி வந்து பூத்து காய்க்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. கொடி வளர்ந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடி நல்லா வளர்ந்து பூ பிடிச்சிருக்குதுங்க. ஆனால் எல்லா பூவும் விழுந்துருந்தானே கவலைப்படுறீங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது ஆண் மலருங்க. இது கண்டிப்பாக விழுந்துருங்க. ஃபஸ்ட்டு மலரக்கூடிய மலர் எல்லாமே ஆண் மலர் தான். கொட்டுனா கவலைப்பட வேண்டாங்க. ரெண்டாவதாக வளர்றது தான் பெண் மலர். இது விழுகாமல் பார்த்துட்டோம்னாவே நம்மளுக்கு காய் பிடிச்சிருங்க. இதில் 2 வகையான பிரச்சனைகள் வருங்க. பெண் மலர் அதிகமாக பூக்கணும், அடுத்தது வந்து காய் வெம்பாமல் இருக்கணும். இதுக்கு உண்டான டிப்ஸ் தாங்க டிப் நம்பர் 5. மோரில் பெருங்காயத்தை கலந்து வாரத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க. அதிகமான மலர்கள் பிடிக்குங்க. காயை அதிகமாக பிடிக்கணுன்னா மகரந்த சேர்க்கை ரொம்ப முக்கியங்க. மகரந்த சேர்க்கை ஏற்படணும்னா நாட்டு சர்க்கரையை தண்ணியில் கலந்து வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க. இதனால் கவரக்கூடிய பூச்சிகள், பட்டாம்பூச்சி போன்ற பூச்சிகள்னால மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அதிகமாக காய் பிடிக்குங்க. அடுத்தது நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, பூவும் வந்துருச்சு, நான் பார்த்த மாதிரி காயும் வந்துருச்சுங்க, ஆனால் காய் வந்து வெம்பி போயிருச்சுங்க அப்படிம்பாங்க. இந்த வெம்பி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பெருங்காயத்தை வேர் பகுதியில் சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுட்டு வாங்க. வாரம் ஒரு முறை இப்படி கிள்ளி வச்சுட்டு வந்தீங்கன்னா பிடிக்கிற காய் வந்து வெம்பாமல் இருக்குங்க.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா? இதில் கொடுத்துருக்கிற டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட் எதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.